தூத்துக்குடி லயன்ஸ் டவுன் பகுதியில் புதிய நியாய விலைக்கடை கட்டிடத்தை அமைச்சர் கீதா ஜீவன் திறந்து வைத்து பொதுமக்களுக்கு ரேசன் பொருட்களை வழங்கினார். தூத்துக்குடி மாநகராட்சிக்கு உட்பட்ட லயன்ஸ் டவுன் பகுதியில் செயல்பட்டு வந்த நியாய விலை கட்டிடம் கடந்த மழையின் பொழுது இடிந்து விழுந்தது. இதனைத் தொடர்ந்து இந்த பகுதியில் புதிய நியாய விலை கட்டிடம் கட்டப்பட்டது. இந்த புதிய நியாய விலை கட்டிடத்தின் திறப்பு விழா இன்று நடைபெற்றது. இதில் தமிழக சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் கலந்து கொண்டு புதிய நியாய விலை கட்டிடத்தை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு ரேசன் பொருட்களை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி, தூத்துக்குடி மாநகர திமுக செயலாளர் ஆனந்தசேகரன், கவுன்சிலர் ரெக்சிலின் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அதில் பொருள் வைக்கக்கூடிய ஒரு நிலைமை இல்லாமல் போனதுனால இந்த இன்னைக்கு வந்து புதுப்பிக்கப்பட்டு, அதுவும் குறிப்பாக இங்கே உள்ள நல்ல உள்ளங்களுடைய உதவியோடு, நம்முடைய பெரும் முயற்சி எடுத்து நம்முடைய மாமன்ற உறுப்பினர் ரெக்ஸில் அவருடைய முயற்சியோடு எல்லாருடைய உதவிக்கரத்தோடு இன்னைக்கு வந்து எழில்மிகு தோட்டத்தோடு கட்டி முடிக்கப்பட்டிருக்குது. ஆகவே எல்லாருடைய பங்கோட, நன்கொடையாளருடைய பங்கோட கட்டி முடிக்கப்பட்டுள்ளது. அதற்கு முயற்சி காரணமாக இருந்த ரெக்ஸின் அக்காவுக்கு என்னுடைய பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். அதுபோல எல்லாம் நீங்க கூடி நிக்கிறத பார்த்தா, ஏன்னா அவங்க எங்க அக்கா சொல்லிட்டாரு, ஆட்சிக்கு வந்த பிறகு அரிசி நல்ல அரிசி போடுறாங்க. நோட் பண்ணீங்களா எல்லாரும்? அதை மூட வாடை கூட இருக்காது. நல்ல அரிசி வந்து இன்னைக்கு ரேஷன் கடையில தரமான அரிசி வழங்கப்படுகிறது. எல்லா பொருளுமே கிடைக்கக்கூடிய நிலைமையை உருவாக்கி இருக்கிறாரு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். அதுபோல நீங்களுமே வாட்ச் ஃபுல்லா நம்ம லைன் சொல்ல கடை இருந்தா எப்படி இருக்குன்னு தெரியும், மக்கள் எல்லாமே கண்காணிச்சு தான் இருப்பீங்க. ஆகவே இந்த கடை நல்ல முறையில் மென்மேலும் நடந்துட்டு உங்களுடைய ஒத்துழைப்பை தர வேண்டும் என்று மட்டும் கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சியை கலந்து கொண்டுள்ள நம்முடைய வணக்கத்துக்குரிய மேயர் திரு ஜெகன் அவர்கள், மாமன்ற உறுப்பினர் ரெக்ஸின் அவர்கள், நம்முடைய அருட் தந்தையார் அவர்கள், அதுபோல மாண மாணவர் செயலாளர் ஆனந்த் சேர் அண்ணாச்சி அவர்கள், நம்முடைய துணை மேயர் ஜெனிட்டா அண்ணா செல்வராஜ் அண்ணன் மற்றும் இந்த நிகழ்ச்சியில் அதிகாரிகள் திரு திரு பட்டு அந்தோணி பட்டுராஜ் அவர்கள், பாலமுருகன் அவர்கள் மற்றும் துறையை சார்ந்த பிற அதிகாரிகளுக்கும் கலந்து கொண்டுள்ள நம்முடைய தோமுச வேல்முருகன், அதுபோல அண்ணாச்சி பரதநல சங்கத்தினுடைய தலைவர் அண்ணன் வாசன்.
உங்களோட சரி, இங்கிட்டு வாங்கக்கா. ஆ ரைட்.
சரிங்கக்கா. இன்னொன்று இன்னொன்று
அவங்க தானா? சரி, பிடிங்க பிடிங்க பிடிங்க, பிடிச்சிக்கோங்க.
அவங்க பைதான், எல்லாம் அவங்க பைதான்.
அப்படி பிடிங்க. ரைட், சரி, நன்றி.
வேற அவ்வளவுதானாக்கா? கிளம்பட்டுமா?
பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.